ஐயா, ஞானிகள்னாக்கே ஒரு இறுக்கமான முகபாவத்தோட எப்போதும் இறுக்கமாக இருக்கிறவங்களே நிறைய பேர் பார்த்துருக்குறோம். ஆனால் சுவாமியோட பழைய வீடியோஸ் பார்க்கும்போது சாமியோட முகத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய ஆனந்தம் இருக்குது. சுவாமியோட நகைச்சுவை உணர்வு எப்படி இருக்கும், அதை நீங்கள் நேர்ல இருந்து எப்படி அனுபவிச்சிருக்கிறீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
இறுக்கமான முகமுள்ள சுவாமிகள் எல்லாம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு இந்த உலகத்தில் சம்மந்தமே இல்லாத மாதிரி தனிச்சு வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்க தன்னை ஒரு பாரமாக நினச்சி, தன் சரீரத்தை பாரமாக நினச்சி, தன்னுடைய எண்ணங்களை பாரமாக நினச்சி, தன் மனதை பாரமாக நினச்சி தன்னை ஒதுக்கிறதுனால அவங்க முகம் they have the long face. அந்த வேதனை எப்பயுமே அவங்கக்கிட்ட இருக்கும். அவங்க மற்ற யார்ட்டையுமே இன்ட்ராக்ட் பண்ண மாட்டாங்க. ஆனால் பக்தர்களுக்காக வரக்கூடிய ஞானிகள் எப்பயுமே ஆனந்தமாக இருப்பாங்க. ஏன்னா பக்தர்களை ஆனந்தப்படுத்தணும் இல்லை, சந்தோஷப்படுத்தணும் இல்லை. ஏன்னா பக்தர்கள் பூராமே எப்பயுமே துன்பத்திலையும் துக்கத்திலையும் இந்த வாழ்க்கை சாகடத்தில் மூழ்கிட்டு உட்காந்துருக்காங்கல்ல, அவங்கள ஆனந்தமாக வச்சுக்கிறது எப்படி? அவர் ஆனந்தத்தை வெளிப்படுத்தினா தானே நம்ம ஆனந்தமாக இருக்க முடியும். சாமி ஆனந்தமாக இருந்து சிரிக்கும் போது நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்கள், உங்களால் சிரிக்காமல் இருக்க முடியாது, நீங்களும் ஆனந்தமாக இருப்பீங்க. ஸோ மக்களோட பக்தர்களுடைய கஷ்டங்களை போக்குறதுக்காக இந்த மாதிரி ஞானிகள் ஆனந்தமாக இருப்பாங்க. பாப்பா ராமதாஸ் ஆனந்தமாக இருப்பார், அதே போல் சுவாமி ஆனந்தமாக இருப்பார். ஏன்னா அவருடைய சிஷ்யர். ஸோ அந்த ஆனந்தம், அந்த பரிபூர்ண பிளிஸ் அதில் எப்பயும் இருப்பாங்க. இதில் சில சமயங்களில் ரொம்ப லைட் மூமெண்ட்ஸும் கொடுப்பாங்க. ஒரு தடவை வாணி ஜெயராம் வந்திருந்தாப்புல, சாமி பார்க்க வந்திருந்தாப்புல. வந்தவுடனே சாமியை அப்படி உபசரித்து எல்லாம் பண்ணாப்புல. நிறைய பாடல்கள் அந்த அம்மா பாடினாங்க. She was a very good singer, நல்லா பாடினாங்க. அப்புறம் அவங்க போக வேண்டிய நேரம் வந்துச்சு, நமஸ்காரம் பண்ணாங்க, புறப்பட்டாங்க. சாமி கையை தூக்கி ஆசீர்வாதம் பண்ணார், போயிட்டாங்க. திடீர்னு அவங்க வாசல்படி வரைக்கும் போயிருக்காங்க. திடீர்னு ஞாபகம் வருது, வாணி ஜெயராமுக்கு ஒன்றுமே பிரசாதம் கொடுத்த உள்ளேன்னு ஞாபகம் வருது. சாமிங்கிறது உடனே சொல்கிறார், வாணி அப்படிங்கிறாரு. அந்த அம்மா திரும்பி பார்க்குது, வாணி என்ன சொல் விளையாட்டு. அங்கிருந்து அவங்க எல்லாருக்கும் அவ்வளோ சந்தோஷம், நாங்களாம் அப்படி மகிழ்ச்சி. ஏன்னா அவருக்கு தமிழ் தெரியாதுன்னு சொன்னவங்கெல்லாம் எவ்வளோ அழகாக முட்டலாக்கிட்டாரு. இது ஒரு நிகழ்ச்சியா? இன்னொரு நிகழ்ச்சி, ரொம்ப படித்தவர் அவர், MA philosophy, அவ்வளோ படித்தவர். ஒரு நாள் வந்தார், தன் குடும்பத்தோடு வந்தார். கையில் வந்து 2 சீப்பு வாழைப்பழத்தை வச்சுருந்தார். சாமி எங்கள் வீட்டில் காய்ச்சது சாமி அப்படின்னு சொல்லி பாதத்தில் வச்சார். சாமி அந்த 2 சீப்பையும் எடுத்து கையில் வச்சுக்கிட்டார். பார்த்துட்டே இருந்தார். அப்புறம் வந்து பார்த்தார், மறுபடியும் பார்த்துட்டே இருந்தார். எங்கே விளைஞ்சது அப்படின்னார். சாமி எங்கள் வீட்டில் தான் சாமி. ஓஹோ. மறுபடியும் பார்த்தாரு, மறுபடியும் மோந்து பார்த்தாரு, மறுபடியும் வச்சுட்டு மறுபடியும் கேட்குறாரு, எங்கே விளைஞ்சது சாமி? வீட்டில் தான் சாமி.
மறுபடியும் பார்த்துட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு சொல்கிறாரு, தம்பி வீட்டில் நான் எங்கே, கிச்சன்லையா, டைனிங் ஹால்லையா, பெட்ரூம்லையா? ஐயோ இல்லை சாமி, இல்லை சாமி, இல்லை சாமி, we have a kitchen garden சாமி, அங்கே எங்களுக்கு ஒரு வாழை மரம் இருக்குது, அதில் வந்த இந்த இது பழந்த சாமி இது. ஓஹோ, அவர் சிரிக்காமல் எங்கள் எல்லாருக்கும் அவ்வளோ சந்தோஷம். அது ரொம்ப படித்தவர் இருக்காரு, அவருக்கெல்லாம் அசடு வலியுது, அப்படி வலியுது. இந்த மாதிரி நிறைய சமாச்சாரங்கள், நிறைய சமாச்சாரங்கள் நடக்கும். ஒரு தடவை ஒரு பக்தன், ரொம்ப பிரியமான பக்தன் எல்லாருமே டெக்ளேர் பண்ணிட்டாங்க, சாமி மேலே அவ்வளோ பக்தி உள்ள பக்தன். அவர் வராரு, சாமி வராரு. அந்த பக்தனை எந்த வகையிலெல்லாம் அவனை வந்து ஒரு ஒரு கசக்கி பிழியணுமோ அந்த அளவுக்கு கசக்கி பிழிகிறாரு. ஒரு லேடி சொல்கிறாங்க, சாமி அந்த பக்தனுக்கு உங்கள் மேலே அவ்வளோ அசாத்திய பிரியம் சாமி, பாருங்கள் நீங்கள் இல்லாமல் சாப்பிடவே மாட்டேன்றார் சாமி. என்னம்மா பக்தன், சொந்த பொண்டாட்டியை லவ் பண்ண தெரியாதவன் என்னம்மா பக்தன்? If he is not able to love his own wife, how can he love this beggar? How can love this beggar's father? It's impossible அம்மா அப்படின்னு ஒன்று பார்க்கணுமா? அந்த அவன் முகத்தை பார்க்க பார்க்க மற்ற எல்லாத்துக்கும் சிரிப்பு, அவ்வளோ சிரிப்பு. மனைவியை நேசிக்க தெரியாதவன் கடவுளை இருந்து நேசிப்பான். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் அந்த மாதிரி சுருக்குன்னு குத்துற மாதிரி ஒருத்தருக்கு இருந்தாலும் மற்றவங்களுக்கு எல்லாத்துக்குமே அது ஒரு டீச்சிங்காக இருக்கும், அது ஒரு ஆனந்தத்தையும் கொடுக்கும். இந்த மாதிரி லைட் மூமெண்ட்ஸ் நிறையா. சினிமான்னு சொன்னாலே வந்து சில சாமியார்களுக்கு பிடிக்காது, ஆனால் சாமிக்கு சினிமா பாட்டே பிடிக்கும். ஒரு தடவை நாங்கள்லாம் எங்கள் வீட்டு பெண்கள் எல்லாம் பகலில் பாடிக்கிட்டு இருப்பாங்க, ராத்திரினா நாங்கள் ஆண்கள் அவரோட உட்காந்துருக்கணும். சாமி தூங்குறதே கிடையாது, பகலையும் தூங்க மாட்டார், ராத்திரியும் தூங்க மாட்டார். அப்போ எங்கள் கூட வந்து ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தர் பாடுறாரு, இரவினில் ஆட்டம் பகலினில் தூக்கம்னு சாமி தோடை தட்டி தாளம் போட்டு ரசிக்கிறார் அந்த பாட்டை, அப்படி ரசிக்கிறார். அதுவும் சிரிச்ச மாணிக்கு ரசிக்கிறார். ஸோ நம்ம அவரோட கலந்துக்கிறோமோ இல்லையோ, அவர் நம்மளோட ஒன்றா சேர்ந்துடுறார்ல. நமக்கு அந்த சக்தி கிடையாது. கண்டிப்பாக தெய்வத்தோட நம்ம வந்து ஐக்கியமாக இருக்க உண்டான சக்தி நமக்கு கிடையாது. ஆனால் தெய்வத்துக்கு அந்த சக்தி வந்து நம்மளை வந்து அரவணைச்சிக்கிறது. இந்த மாதிரி நிறைய லைட் மூமெண்ட்ஸ் மூலமாகவும் சீரியஸாகவும் அழுது அழுதும் நம்மளை வந்து எல்லா விதமான எமோஷன்ஸையும் காட்டி நம்மளை வந்து அரவணைச்சிக்குவார். ரொம்ப நல்லாயிருக்கும்.